அனைவருக்கும் வணக்கம். RL மற்றும் அரசு விடுமுறை விவரங்களை Kalanjiyam mobile ஆப்பில் அறிந்து கொள்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடிய Kalanjiyam mobile ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வரலாம், அல்லது இந்த மாதிரி பின் என்டர் பண்ணி லாகின் பண்ணக்கூடிய பேஜும் வரலாம். ஸோ அது எப்படி லாகின் பண்ணுறது அப்படின்ற பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். நான் எனக்கான பின்னை என்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கிறேன். உங்களுக்கான 4 டிஜிட் பின் நம்பரை என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் லீவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம லீவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மொபைல் ஆப் வழியாக தான் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லீவ் ரெக்வஸ்ட், சரண்டர் லீவ் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதில் லீவ் ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளை லீவ், லீவ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மேலே நம்மளுடைய நேம் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கேலண்டர் வந்து அந்த மாதத்துக்கான கேலண்டர் வந்து ஓப்பன் ஆகும். கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா in progress, green colour approved, red colour வந்து ரிஜெக்டட். இது மூணும் பார்த்தீங்கன்னா நம்ம லீவ் அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணோன்னே பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய லீவை அப்ரூவல் பண்ணிட்டாருன்னா அந்த டேட்டுக்கு நேரம் வந்து க்ரீன் கலரில் வந்துடும். அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அந்த டேட்டுக்கு நேரம் வந்து ரெட் கலரில் வந்துடும். நம்ம அப்ளை பண்ணியிருப்போம், இன்னும் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரிஃபை பண்ணி அப்ரூவல் பண்ணாமல் இருந்தாருன்னா இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லி எல்லோ கலர்லேயே அந்த டேட் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளூ கலரில் public holiday அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ மார்ச் மாதத்தில் அந்த கலர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 29 அப்படின்ற டேட்டில் இருக்கும் பாருங்க. ஸோ அப்போ 29 வந்து பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா restricted holiday, அதாவது RL பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கலர் எங்கே எந்தெந்த டேட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். 3, 8, 12, 28 and 31 இதெல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் லாவெண்டர் கலரில் இருக்கும். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா RL நம்ம வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் ஏப்ரல் மாதத்துக்கு செக் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் 1, 9, 11 பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குது. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா public holiday, அதாவது அரசு விடுமுறை. நெக்ஸ்ட்டு 6 and 23 வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலரில் இருக்குது. அதெல்லாம் RL நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் RL and public holiday விவரங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வசதிகள் வந்து தற்பொழுது Kalanjiyam mobile ஆப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பேக் ஆரோவை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எக்ஸிட் கொடுத்து வெளியில் வந்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.